வணக்கம், வாழ்க வளமுடன். விரதங்களை பற்றி தொடர்ந்து பார்த்தோம். இப்போ விரதம் இருக்கவங்க பூஜை செய்வதற்காக வைத்துக்கொள்ள வேண்டிய சில பொருள்கள் அப்படி ஒரு லிஸ்ட் போட்டோம்னா இது பலருக்கு உதவியாக இருக்கலாம். ஏன்னா இந்த கால யங்ஸ்டர்ஸுக்கு இதை பற்றி பெருசாக தெரியாதுங்கிறதுனால பூஜைக்கான பொருள்கள் எதெல்லாம் வச்சுக்கலாம் என்ன பார்த்தோம்னா, குத்து விளக்கு, இது வெள்ளிலேயோ இல்லை பித்தளையோ இருந்தால் நலம். தாம்பூலம், இதுவும் வெள்ளி இல்லை பித்தளையில் இருக்கலாம். கலச செம்பு, இதுவும் வெள்ளி இல்லை பித்தளையில் இருக்கலாம். தூபக்கரண்டி, மணி, கற்பூரத்தட்டு, உத்தராணி செம்பு, கடவுளாரின் படங்கள். இந்த பூஜை பொருள்கள் பொதுவாக வெள்ளி இல்லை பித்தளையில் இருக்கலாம். கடவுள் படங்கள் நல்ல பின்னமாகாத திருத்தமான படங்கள். மேற்படி பொருள்கள், இந்த சொன்னப்பட்ட பொருள்களில் எக்காரணம் கொண்டும் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் பொருள்களை பயன்படுத்த வேண்டாம். இந்த மாதிரி மாடர்னாக இருக்கிற இந்த பிளாஸ்டிக்கில் இருக்கிற விநாயகர் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் உபயோகப்படுத்த வேண்டாம். இரும்பு பொருள்களையும் பூஜைகளுக்கு பயன்படுத்தக்கூடாது. விரத சமையலுக்கு தேவையான பாத்திரங்கள் கூட தனியாக வைத்திருப்பது நல்லது. ஏன்னா அதில் எல்லாத்தையும் போட்டு ஒன்றா சமைக்கக்கூடாது. விரத காலத்தில் பூஜை செய்யும்போது அமரும் ஆசனம் புளித்தோல் அல்லது மான்தோல் நல்லதுன்னு சொல்கிறாங்க. ஆனால் இந்த காலத்தில் பிடிச்சி உள்ளே போட்டுருவாங்க. அதனால் வேப்பம் பலகை, பலாப்பலகை, வேங்கை மரப்பலகை செய்து அதை ஆசனமாக ஆக்கிக்கொள்வது நலம். இது ஈஸி. படுக்கும் பாய்களையோ துணிகளையோ கீழே விரித்து அமர்ந்து விரத பூஜை செய்வது தவறாகும். பூஜை செய்யும்போது விளக்கிற்கு பாமாயில், சோயா பீன்ஸ் ஆயில் ஆகிய எண்ணெய்களை கண்டிப்பாக பயன்படுத்தக்கூடாது. சுத்தமான நெய் அல்லது நல்லெண்ணெய் இவைகளையே பயன்படுத்த வேண்டும். குறிப்பிட்ட சில பூசைகளுக்கு தேங்காய் எண்ணெய், விளக்கெண்ணெய், வேப்ப எண்ணெய் ஆகியவற்றை பயன்படுத்தலாம் என்று குறிப்புகள் கொடுத்துருக்குறாங்க. அதனால் பூஜை செய்வதற்கான பொருள்கள் தனியாக இருப்பது நலம். வாழ்க வளமுடன்.